ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஷெட்யூலில் ஆல்மோஸ்ட் வந்து பாதி கம்ப்ளீட் பண்ணியாச்சு பாருங்கள். இயல்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு டூ இயல், ரெண்டு இயல் தான் வந்து பேலன்ஸ் இருக்குது. அஞ்சு இயலில் தமிழை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அண்ட் then ஆட்சித்துறையில் நான் நான் டார்கெட் பண்ணது வந்து president, vice president and prime minister. ஓகேவா? நான் ப்ரைம் மினிஸ்டரில் ஆல்மோஸ்ட் வந்து பிரதமரோட அலுவலகம் இருக்கு இல்லையா, பிஎம்ஓ, அதோட பணிகள் அந்த இது வரைக்கும் வந்தாச்சு. அண்ட் then reserve பேங்க்கில் வந்து ஸோ ஃபுல்லாக படிக்க முடியல, அதனால் பணிகள் மட்டும் போட்டிருக்கேன், அதை மட்டும் நான் படிச்சுட்டேன். ஓகேவா? ஸோ பாதி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யூனிட் எயிட் அப்படிங்கிறது நம்ம டைம் இருந்தால் தான் படிக்கணும்னு சொல்லியிருந்தோம். நம்மளுடைய டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டார்கெட்டில் ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபினிஷ் பண்ணியாச்சு. தமிழும் இன்னும் வந்து ரெண்டு இயல் தான் இருக்குது. ஸோ அதையும் படிச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைமில் நம்ம இது ரெண்டுத்தையுமே கம்ப்ளீட் பண்ணலாம். ஆஃப்டர் the lunch வந்து மென்டல் எபிலிட்டி போட்டு பார்த்தலாம். அண்ட் then history மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுங்கள், டிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் படிக்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் Mahi Tnpsc நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி ஷெட்யூல் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் then நீங்கள் என் கூட படிக்கலாம், இன்ட்ராக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். Thank you.